கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த ராசிகள்லேயே சுயமரியாதையை அதிகமாக விரும்பக்கூடிய ராசி எது அப்படின்னா அது கும்பராசி அன்பர்கள் தான். இந்த ஜோதிட உலகத்துல தனித்து நிற்கிற ராசியும் இந்த கும்பராசி தான். புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் புதிய கோணத்துல தீர்வு கண்டுபிடிப்பாங்க. அதனாலேயே இவங்களை ஜீனியஸ் அப்படின்னே சொல்லுவாங்க. அமைதியா இருந்து காரியத்தை சாதிக்கிறவங்க. இவங்க மனசுல என்ன இருக்கு அப்படின்னு அவ்வளோ சீக்கிரத்துல யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. அந்த அளவுக்கு நிதானமா, பொறுமையா, புத்திசாலித்தனமா செயல்படுவாங்க. அவசரப்பட்டு யார்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லிட மாட்டாங்க. ரகசியத்தை பாதுகாக்கிறதுல இவங்க முதல் இடத்துல இருப்பாங்க. இவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் தனித்துவமா செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களுடைய சிந்தனை உலகத்தையே மாற்றக்கூடியது. கும்பராசி அன்பர்களின் நட்பு ஒருத்தருக்கு கிடைச்சிட்டா போதும், அவங்க வாழ்க்கையே மாறிடும். மற்றவங்களை உண்மையா நேசிக்கிறது, நம்பிக்கை கொடுக்கறது, சமூக சிந்தனை எல்லாமே இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். எதிர்காலத்துல என்ன நடக்கும் அப்படின்னு நிகழ்காலத்திலேயே சிந்திச்சு அதற்கு தகுந்த மாதிரி செயல்படுவாங்க. நிதானமா பேச்சாலையும் நல்ல பழக்க வழக்கத்தாலையும் எல்லாரையும் கவரக்கூடியவங்க. நெகட்டிவான சூழ்நிலையில இருந்தாலும் அவங்களுடைய சிந்தனை நேர்மறையாகவும் நம்பிக்கை கொடுக்கிற மாதிரியும் தான் இருக்கும். எப்பேற்பட்டவங்களையும் தன்னுடைய பேச்சு திறமையால மாற்றக்கூடிய வல்லமை இந்த கும்பராசி அன்பர்கள் கிட்ட இருக்கும். இவங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை பல பேருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும். அவங்க இவங்களுக்கு ஃப்ரெண்டா இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா உண்மையான அன்பு கொடுப்பாங்க. ஒரு தலைவரா இருக்காங்கன்னா கூட ஒரு நியாயமான வழியில தான் வழி நடத்துவாங்க. ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னா இந்த கும்பராசி அன்பர்கள் கிட்ட யார் பழகினாலும் அவங்களுக்கு விசுவாசமா இருப்பாங்க. கும்பராசி அன்பர்கள் ஆன்மீகத்தையும் அறிவிலையும் ஒன்னா சிந்திச்சு செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. போலியா நடிக்கிறவங்களையும் ஒரு தற்புகழ்ச்சியோடு நடக்கிறவங்களையும் என்னைக்குமே இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களால என்னைக்குமே பிரச்சனை வந்தது கிடையாது. இவங்களை சுத்தி இருக்கிறவங்களால மட்டும்தான் பிரச்சனைகள் வருமே தவிர இவங்க எப்பயுமே நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறவங்களா தான் இருப்பாங்க. மனசால கூட யாருக்கும் ஒரு துரோகத்தை நடத்த விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லவங்களாகவே இருப்பாங்க. கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூரியன் இந்த மாதத்தின் ஆரம்பத்துல அதிர்ஷ்டஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. இந்த டிசம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகு கர்மஸ்தானமான பத்தாம் வீட்டுக்கு போறாரு. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கர்மஸ்தானமான பத்தாம் வீட்டுல இருக்கிறாருங்க. அப்போ சுக்கிரன் உங்களுக்கு இந்த மாதத்துல பெரும் பகுதியில உங்களுக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. அப்போ உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் கிடைக்க போகுது. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆறாவது வீட்டுல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த டிசம்பர் பதினோராம் தேதி தேதி அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. உங்களுக்கு சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியின் முதல் வீட்டுல இருக்கிறதால நீங்க நிதானத்தோடும் பொறுமையோடும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். முன்கோபம் உங்களுக்கு அதிகமா வரும். அதையெல்லாம் நீங்க கட்டுப்படுத்த பழகிக்கணும். கும்பராசியில அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள் இருக்கிறவங்களுக்கு வேலை பொருளாதாரத்துல உங்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும்.
வருமானம் அதிகரிக்கும். தொழில நிறைய லாபங்கள் கிடைக்கும். உங்களுடைய பணி சார்ந்த மாறுதல்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையை புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா குடும்ப உறவுகள் சீராகும், நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்கும். கல்வியை பொறுத்த வரைக்கும் படிக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். நிறைய மதிப்பெண்கள் பெறுவீங்க. எதிர்பார்த்த ரிசல்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வயசுல மூத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய உடல்ல சின்ன சின்ன உபாதைகள் ஏற்படும். ஆரம்பத்திலேயே அதெல்லாம் கவனிச்சிங்கன்னா உடல் நலன் உங்களுக்கு சீராகும். கும்பராசியில சதயம் நட்சத்திரத்துல இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் வேலையில உங்களுடைய வருமானம் திருப்தி அளிக்கும். போட்டிகளும் உங்களுக்கு குறையும். நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு பாராட்டுகளும் அதிகமாகும். புதிய பொறுப்புகள் எல்லாமே கிடைக்கும். குடும்ப உறவுகளுக்குள்ள சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகமா நீங்க கலந்துக்க போறீங்க. குழந்தைகள் மூலமா உங்களுக்கு சந்தோஷமும் கிடைக்கும். ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக ஈடுபாடு அதிகமாகவே இருக்கும். கோவிலுக்கெல்லாம் அதிகமா போவீங்க. உங்களுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்குவது சிறப்பு. கும்பராசியில பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் வேலையில கூடுதலான விஷயங்களை நீங்க கவனத்தை செலுத்தி தான் ஆகணும். உங்களுடைய மேலதிகாரிகள் கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மரியாதையும் உங்களுக்கு கிடைக்க போகுது. கட்டாயம் உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுது. எந்த பிரச்சனை இருந்தாலும் அதுல நீங்க தப்பிச்சு வந்துடுவீங்க. உங்களுடைய செலவுகளை நீங்க கட்டுப்படுத்திட்டீங்கன்னா நல்ல பெயர் வாங்கலாம். உங்க கையில எப்பயும் பணப்புழக்கம் இருந்துட்டே இருக்கும். வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் சின்ன சின்ன முதலீடுகள்ல உங்களுடைய பணத்தை சேமிக்கலாம், சொத்து வாங்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மன அழுத்தம் குறைய போகுது. நீண்ட நாட்களாக இருந்த உடல் பிரச்சனைகள் குணமாக வாய்ப்பு இருக்கு. உறவினர்களும் நண்பர்களும் மூலமா உங்களுக்கு நல்ல செய்தி தேடி வரும். நீண்ட தூரம் பயணம் செய்யற மாதிரியான வாய்ப்பு இருக்கு. கும்பராசி அன்பர்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழு ஒன்பது. முக்கியமான முடிவுகளை நீங்க எடுக்கிறீங்க, ஒரு ஒப்பந்தம் போடுறீங்க அப்படின்னா ஏழு அல்லது ஒன்பதாம் தேதியில தொடங்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்களையே கொடுக்கும். அதிர்ஷ்டகரமான நிறம் நீலம், அதிர்ஷ்ட மலர் நீல தாமரை. அதிர்ஷ்டகரமான கிழமைகள் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. அதிர்ஷ்டகரமான திசை உங்களுக்கு மேற்கு திசை. உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான பொருள் அப்படின்னா ஒரு சின்ன வந்து சொம்பு குடம் தண்ணி, அதாவது சின்ன குடத்துல நீங்க தண்ணி வச்சு உங்க வேண்டுதல் வச்சுக்கிட்டீங்கன்னா அதெல்லாம் உங்களுடைய எண்ணப்படியே கட்டாயம் நடக்கும். உங்களுக்கான பரிகாரம், ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு எள் தானம் பண்ணலாம். நீல நிற ஆடைகளை அணியிறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு தனபாக்கிய அதிபதியான குரு பகவான் ஆறாவது வீட்டுல டிசம்பர் பதினோராம் தேதி வக்ர நிவர்த்தி அடைய போகிறாரு. அப்போ உங்களுக்கு கடகராசியில இருக்க போகிறாரு. அதனால வருமானம் போதிய அளவுக்கு உங்களுக்கு இருந்தாலுமே கூட பல வழிகள்ல உங்களுக்கு பணம் விரயமாக வாய்ப்பு இருக்கு. மருத்துவ செலவுகளை உங்களால தவிர்க்க முடியாது. உங்களுடைய கையில பணம் வர்றது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். எப்படி பணம் போச்சு அப்படின்றது தெரியாம இருக்கலாம். இருந்தாலும் பெரும்பான்மையான செலவுகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப மற்றும் சுப செலவுகளாக நீங்க செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது.
வெளியில கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. கவனக்குறைவா இருந்தீங்க அப்படின்னா கடன் வாங்குற அவசியம் வரும். இதுக்கு முன்னாடி சேமிச்சு வச்ச பணம் எல்லாம் கற்பூரம் மாதிரி கரைய வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் திட்டமிட்டு செலவுகளை பண்ணுங்க. செலவு போக நீங்க வந்து சேமிப்பு பண்ணாதீங்க, சேமிப்பு போக செலவு பண்ணுங்க. கும்பராசி அன்பர்களே, இப்படி இருந்தா மட்டும்தான் உங்க வாழ்க்கையில உங்களால ஜெயிக்க முடியும். மாச ஆரம்பத்துல இருந்தே அவசியமில்லாத செலவுகளை தவிர்க்க முயற்சி பண்ணுங்க. கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் வரும், வாக்குவாதம் வரும், அந்யோன்யம் குறையதுக்கான வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு போறது விட்டு கொடுத்து போறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க கணவரா இருந்தா மனைவி குடும்பத்திலேயோ, மனைவியா இருக்கீங்கன்னா கணவர் குடும்பத்திலேயோ உங்களுடைய குடும்பத்துல குறை சொல்லி பேசுறத தவிர்த்துக்கிறது நல்லது. வீண் விவாதங்களையும் வெட்டி பேச்சையும் குறைச்சிங்கன்னா உங்க குடும்பம் நிம்மதியா இருக்கும். திருமணம் சம்பந்தமான முடிவுகள் எடுக்கிறீங்கன்னா அவசரப்பட வேண்டாம். நல்லா விசாரிச்ச பிறகு வரன்களை தேர்ந்தெடுக்கலாம். உங்களுடைய வேலையை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துக்கு அதிபதியான சனி பகவான் வக்ரகதியில ராகுவோட இணைஞ்சிருக்காரு. ஜென்ம ராசியில இருக்கிறதால ஒவ்வொரு நாளும் உங்களுடைய பொறுப்புகளையும் வேலைகளையும் நீங்க கவனமா தான் பார்க்கணும். சின்ன சின்ன தவறுகள் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஜென்ம ராசியில இருக்கக்கூடிய வக்ர சனியும் ராகுவும் உங்களுக்கு முன் கோபத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நிர்வாகத்தை ப பற்றியும் மேலதிகாரியை பற்றியும் சக ஊழியரோட விவாதிக்க வேண்டாம். நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு அமைதியா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பல நேரத்துல நம்ம சாதாரணமா சிரிக்கக்கூடிய ஒரு புன்னகை கூட உங்களுக்கு எதிரியா மாற வாய்ப்பு இருக்கு. புதுசா வேலைக்கு சேர்ந்தவங்க புதிய நபர்கள் கிட்ட பேசும்பொழுது கூடுதலா எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க பேசாம அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செஞ்சுட்டு அதை மட்டும் பேசிட்டு இருந்தா ரொம்பவே நல்லது. தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய அவசியம் இருக்குதுங்க. சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுறதால உங்களுடைய சரக்குகளின் விலைகளை நிர்ணயிக்கிறதுல நீங்க கவனமா இருக்கணும். கூடிய வரைக்கும் புதிய முதலீடுகளை தவிர்த்துக்கிறது நல்லது. அரசியல் துறையில இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல கிரக நிலைகள் உங்களுக்கு அனுகூலமாகவே இருக்கு. இந்த காலகட்டத்துல நீங்க பல நன்மைகளை பெற போறீங்க. முக்கியமா இந்த வருடம் முடிய போகுது. இன்னும் இந்த ஒரு மாத காலகட்டத்துல உங்க வாழ்க்கையில நிறைய நல்ல நல்ல மாற்றங்கள் நிகழ போகுது. உங்க மனசை கஷ்டப்படுத்திட்டு வந்த பல பிரச்சனைகள் தீரப்போகுது. மாநில அரசின் ஆதரவும் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். கட்சியில இருக்கீங்கன்னா மக்கள் செல்வாக்கும் உங்களுக்கு பெருகும். புதிய பதவிகள், பொறுப்புகள் எல்லாமே கிடைக்கும். அதுவே நீங்க கலைத்துறையில இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வாய்ப்புகள் அளவோடு கிடைக்கலாம். அதனால வருமானம் சற்று கம்மியா தான் இருக்கும். மாத ஆரம்பத்துல இருந்தே நீங்க திட்டமிட்டு செலவுகளை பண்ணீங்கன்னா மாச கடைசியில கஷ்டப்படாம இருக்கலாம். உறவினர்கள், நண்பர்கள் யாரும் உங்களுக்கு உதவிக்கு வரவே மாட்டாங்க. தன் கையே தனக்குதவி அப்படின்ற மாதிரி தான் உங்களுடைய சூழ்நிலை இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை தவற விடாதீங்க.
மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்விக்கு அதிபதியான புத பகவான் வக்ரகதி அடைகிறதால கல்வியில உங்களுக்கு முன்னேற்றத்துல ஒரு தடங்கள் இருக்கலாம். தேவையில்லாத பிரச்சனைகளை மனசுல கொண்டு வரலாம். தினமும் மாலை நேரத்துல கடவுளை நினைச்சு தியானம் பண்ணிட்டு படிக்க போங்க. நல்ல தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். பாடத்தையும் நல்லா படிக்க முடியும். நினைவாற்றலும் உங்களுக்கு அதிகரிக்கும். விவசாய துறையில இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுடைய உழைப்பிற்கான விளைச்சலும் வருமானமும் உங்களுக்கு கிடைக்கும். பழைய கடன் தொல்லையும் தீரும். இருந்தாலுமே உங்களுடைய சொந்த உழைப்பை அதிகமா கொடுக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பெண்கள் உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணுங்க. திருமணமாகி இருக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்ப பிரச்சனை, மனக்கவலையை கொடுக்கலாம். மாதவிடாய் சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருக்கலாம். தலை சுற்றல், தலைவலி, மூட்டு வலி, உடல் அசதி இது எல்லாமே உங்களை கஷ்டப்படுத்தலாம். ஆனா முடிஞ்ச வரைக்கும் மன அழுத்தம் வர மாதிரியான எந்த ஒரு செயலையும் செய்யாதீங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தா இத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். உங்களை சுத்தி உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை எதுவுமே இல்லை அப்படின்னாலுமே உங்களுக்கு ஒரு புதிய மனிதனா உங்க வீட்டுக்கு நீங்களே திரும்பி வாங்க. உங்களால உங்களுடைய வாழ்க்கையை மாத்த முடியும் அப்படின்ற நம்பிக்கையை முழுசா நீங்க வைங்க. புதுசா ஒரு விஷயத்த நீங்க பண்ணும் பொழுது மத்தவங்க சிரிக்கத்தான் செய்வாங்க, கிண்டல் பண்ணத்தான் செய்வாங்க. அதுக்கெல்லாம் வருத்தப்பட்டா யார் எப்போ புதுசா ஒரு விஷயத்த பண்ணா கூட இந்த கும்பராசி அன்பர்கள் நீங்க ஒரு விஷயத்த பண்ணும் பொழுது ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு முடிவு பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எதை நினைச்சும் வருத்தப்படாதீங்க. கும்பராசி அன்பர்களே, இந்த உலகத்துல இருக்க எல்லாருமே இதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் முடியாது, இதெல்லாம் உனக்கு கிடைக்காதுன்னு நெகட்டிவா தான் பேசுவாங்க. ஆனா அதையே நீங்க வெற்றிகரமா முடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்காக வந்து கைத்தட்டி பாராட்டி கூட பேசிட்டு போவாங்க. அதனால உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய பழைய எண்ணங்கள், பழைய ஏமாற்றங்கள் இது எல்லாத்தையும் நினைச்சு நினைச்சு முடங்கி கிடக்காதீங்க. இது வரைக்கும் உங்களுக்கு கிடைச்ச அனுபவத்தை வச்சு அடுத்த விஷயத்தை நோக்கி நீங்க முன்னோக்கி போய்கிட்டே இருங்க. புதுசா ஒரு பாதையில நடக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. நீங்க கஷ்டப்பட்டு அமைக்க போற பாதையில தான் மத்தவங்க சுகமா நடந்து வர போறாங்க. மத்தவங்க விமர்சனம் பண்றாங்க அப்படின்றதுக்காக அவங்க மேல நீங்க கோபப்படாதீங்க. இன்னும் சில பேர் பாத்தீங்க அப்படின்னா வெட்டியா பேசிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட எல்லாம் வாக்குவாதம் பண்ணவே பண்ணாதீங்க. அவங்களுக்கெல்லாம் விளக்கம் சொல்லிட்டு இருக்காதீங்க. உங்களுடைய வேலை என்னமோ அதை செயல்ல நிரூபிச்சு காட்டுங்க. அப்பதான் சமூகத்துல உங்களுடைய மதிப்பு பல மடங்காக உயரும். சில நேரத்துல உங்களுடைய முயற்சிகள் வந்து தோல்வி அடையலாம். அதுக்காகலாம் நீங்க வருத்தப்படவே படாதீங்க. சந்தோஷமா அதை ஏத்துக்கோங்க. தோல்வியிலிருந்து நம்ம கத்துக்க வேண்டியது நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தோல்வியும் ஒரு வாய்ப்பா தான் நீங்க எடுத்துக்கணும். ஒரு முறை நீங்க தவறு பண்ணிட்டீங்கன்னா அடுத்த முறை அதே தவறை நீங்க செய்ய மாட்டீங்க. அதுதான் மிகப்பெரிய அனுபவம். சில பேரை பார்த்தீங்கன்னா தன்னுடைய முயற்சியில தோல்வி வந்துருச்சு அப்படின்னு அதை ஏத்துக்கிறதுக்கும் அதை ஒத்துக்கிறதுக்கும் மனசு வரவே வராது. மத்தவங்களை காரணமா சொல்லுவாங்க, சாக்கு போக்கு சொல்லுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் தோல்வி அப்படின்றது பலவீனம். ஆனா கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தோல்வி அப்படின்றது துணிச்சலின் அடையாளம்.
எவ்வளவு தைரியமா நீங்க செயல்பட்டு ஒரு அனுபவத்தை நீங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்றத நீங்க நல்லா உணர்ந்தவங்களா இருப்பீங்க. அதனால இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும் பொழுது தைரியமா சொல்லுங்க, ஆமா நான் தவறு பண்ணிட்டேன், அதை திருத்திட்டேன் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. இந்த வாழ்க்கையில வெற்றி அடையிறதுக்கு எந்த ஒரு குறுக்கு வழியும் கிடையாது. மற்றவங்களுக்கு வேணா குறுக்கு வழியில போய் முன்னே முன்னேறது பலிக்கும். ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் உழைக்கணும். உழைப்புக்கு பேர் போனவங்க நீங்க தான். உங்களுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் தவறான வழியில மட்டும் என்னைக்கும் போயிடாதீங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஆரம்பத்துல சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருந்தாலும் கடைசியில ஒரு நிமிஷம் கூட உங்களை தூங்க விடாம பண்ணிடும். மனசளவுல பாதிக்கப்பட்டுருவீங்க. அதனால எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் நேர்மையான வழியில உங்க மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நீங்க நடந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அதே மாதிரி குடும்பமா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் நிகழப்போகுது. நீங்க ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு செய்யலாம், நாளைக்கு செய்யலாம், இப்போ நேரம் இல்லை அப்படின்னு எப்பயுமே நேரத்தை கடத்தவே கடத்தாதீங்க. ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கலாம். சுயமா திருப்தி அடையணும் அப்படின்றது ஒண்ணு இருக்கும். அது கிடைக்கல அப்படின்னும் பொழுதுதான் பிரச்சனைகள் அதிகமா வளரும். உங்களுக்காகவும் நீங்க வாழ்றதுக்கு கொஞ்சம் முயற்சி எடுக்கணும். கும்பராசி அன்பர்களே, கட்டாயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள இந்த கடைசி மாதத்துல உங்களுக்கு நீங்க விரும்பிய ஒரு விஷயம் நடந்தே தீரும். எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. கும்பராசி அன்பர்களே, மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.